வணக்கம். Tamil chola YouTube நேயர்களுக்கு இனிய வணக்கம். இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா டைரக்டர் சங்கர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காருன்னா, சு வெங்கடேசன் எழுதிய வேள்பாரி என்கிற நாவல் வந்து நான் வந்து பதிப்புரிமை வாங்கியிருக்கேன், அதை படம் எடுக்கிற உரிமை வாங்கியிருக்கேன், அதை வந்து வெப்சீரிஸ்லேருந்து பல படங்களை வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் வந்து என்னன்னா ஒரு சின்ன திருத்தம் இருக்கு. இப்போ வேள்பாரிங்கிற நாவல் வந்து ஒருத்தருக்கு சொந்தமானது கிடையாது. அதை வந்து சு வெங்கடேசன் அந்த வேள்பாரி நாவலை புத்தகமாக வெளியிடும் பொழுது அவரே சொல்லியிருக்காரு, இது வந்து நான் எழுதுனதுன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா இது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பல எழுத்தாளர்கள் வரலாற்று ஆய்வாளர்கள் இதை வந்து நாவலாக எழுதியிருக்கிறாங்க, அதில் நானும் தொகுத்து எழுதியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அப்படி பார்த்தா அது ஒரு கற்பனை கலந்த கதை தான், ஒருத்தருக்கு உரிமையானது. இது ஒரு வரலாற்று புதினம். அந்த வரலாற்று புதினங்கிறது ஒருத்தருக்கு சொந்தமானது கிடையாது. இது சங்கர் சாருக்கு எப்படி தெரியாம இருந்தது? எல்லா விவரம் தெரிந்த இயக்குனர் சங்கர் அவர்கள் வந்து இந்த ரைட்ஸ் வாங்கும் பொழுது அதை வாங்கி உடனடியாக வந்து அவர் படம் பண்ணியிருந்தா அந்த ப்ராப்ளம் இருக்காது. ஏன்னா இப்ப வெவ்வேறு விதமான நாவலாசிரியர்கள், வெவ்வேறு விதமான வரலாற்று ஆய்வாளர்கள் நாவலாசிரியர்கள் எழுதியிருக்காங்க. அந்த புத்தகங்களை படித்தவங்க அதுல இருந்து இன்ஸ்பிரேஷன் அதை எடுப்பாங்க. இப்ப உதாரணத்துக்கு திருக்குறள் இருக்கு. திருக்குறள் வந்து 2000, நாம சொல்ற கணக்கு 2000, அது எத்தனாயிரம் ஆண்டுன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்ட திருக்குறளை வந்து பல பேர் வந்து எழுதியிருக்காங்க. கலைஞர் வந்து அதுக்கு பதவரை எழுதியிருக்கிறாரு, சாலமன் பாப்பி எழுதியிருக்காரு, இந்த மாதிரி பல பேர் எழுதியிருக்கிறாங்க. இப்போ வந்து திருக்குறள் வந்து திடீர்னு ஒருத்தர் வந்து நான் ஆனந்த விகடனில் எழுதுறேன், அந்த புக்கில் எழுதுறேன், இந்த புக்கில் ஒரு நாவல் மாதிரி எழுதிட்டு அந்த ஏழே வார்த்தை இரண்டு வரியில் இருக்கு இல்லையா, அதை மாதிரி அதை வந்து இன்னும் கொஞ்சம் மாற்றி எழுதிட்டு அந்த திருக்குறள் எனக்கு தான் உரிமைன்னு சொல்லி அவர் வந்து பதிப்பு உரிமை வச்சிருந்து அவர்கிட்ட ஒருத்தர் வந்து ரைட்ஸ் வாங்கி, நான் ரைட்ஸ் வாங்கிட்டேன், திருக்குறளை யாரும் பயன்படுத்தக்கூடாது, சீரியலை பயன்படுத்தக்கூடாது, வெப்சீரியலை பயன்படுத்த, படங்களை பயன்படுத்தக்கூடாது, பஸ்ல பயன்படுத்தக்கூடாது அப்படி சொன்னா அது எப்படி இருக்கும்? ஸோ இது வந்து ஒருத்தருடைய கற்பனை நாவலாக எழுதப்பட்டது தான் அவங்களுக்கு உரிமையானதாக இருக்கும். இது வந்து வரலாற்று பூர்வமான ஒரு வரலாற்று நிகழ்வு. இப்ப சோழர்களை பற்றி, சேரர்களை பற்றி, பாண்டியர்களை பற்றி இருக்கு. இப்ப பாண்டியர்களே பல மன்னர்கள் இருக்காங்க, அந்த மன்னர்களை பற்றி பல நாவல்கள் எழுதியிருக்கிறாங்க. இப்ப அதெல்லாம் எனக்கு சொந்தம் ஒருத்தர் வந்து உரிமை கொண்டாட முடியுமா? இப்ப நானே வந்து ஒரு பாண்டியரை பற்றி ஒரு நாவல் எழுதிட்டு, சேரரை பற்றி ஒரு நாவல் எழுதிட்டு, பல்லவர்களை பற்றி ஒரு நாவல் எழுதிட்டு, சோழர்களை பற்றி எழுதிட்டு இது வந்து எனக்கு சொந்தம்னு சொன்னா அது நகைப்பீடம் ஆயிடும். அதனால இயக்குனர் சங்கர் அவர்கள், நம்ம வந்து பெரும் மதிப்புக்குரிய சங்கர் அவர்கள், அவர் என்ன செய்யணும்னா இந்த நாவலை வந்து வாங்கிட்டு இம்மிடியா வந்து அவர் வந்து படம் பண்ணி எடுத்தார் தான் பெட்டர். இது வந்து நீதிமன்றத்துக்கு போனா சட்ட நமக்கு தெரிந்த வழக்கறிஞர்கள் கேட்கணும், அவங்க என்ன சொல்றாங்கன்னா இது நீதிமன்றத்தில் நிற்காது, ஏன்னா இது சு வெங்கடேசனுடைய முழுக்க முழுக்க கற்பனை கதை அல்ல, அது அவருக்கு மட்டும் உரிமையானது அல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும் பொழுது நீதிமன்றத்துக்கு போனா இந்த வழக்கு நிற்காது அப்படிங்கிறதா வழக்கறிஞருடைய கருத்து, சட்டத்தின் கருத்து அதுதான் அப்படின்றாங்க. ஏன்னா இதுக்கு வந்து ஒருத்தருக்கு உரிமைங்கிறத வந்து சொல்லவே முடியாது அப்படிங்கிறத சொல்றாங்க. இதை இயக்குனர் சங்கர் அவர்கள் தான் ஆலோசிக்க வேண்டும். அவருக்கு தெரியாத வழக்கறிஞர்களா, அவருக்கு தெரியாத சட்ட வல்லுநர்களா, அவருக்கு எல்லாமே தெரியும். தெரிந்திருந்தால் இது வந்து விகடனில் வந்து ஒரு நாவலை வந்து ரைட்ஸ் வாங்கிட்டு இது வந்து சு வெங்கடேசனோட நாவல் நான் வாங்கியிருக்கேன், யாரும் பயன்படுத்தக்கூடாது, மனசாட்சியோட எல்லாம் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா அது வந்து எல்லாருக்கும் எப்படி மனசாட்சியோட இருப்பாங்க?
ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, இது ஏற்கனவே வந்த நாவல் தானே, அதுல இன்ஸ்பிரேஷன் நாங்கள் எடுத்தோம் அப்படிம்பாங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது. இது ஒருத்தரோட கற்பனை இருந்தால் தான் அந்த வழக்கு நீதிமன்றம் நிற்குங்கிறது வழக்கறிஞரோட கருத்து. நம்முடைய தாழ்மையான கருத்து என்னன்னா, நம்ம மதிப்புக்குரிய சங்கர் சார் அவர்கள் உடனடியாக அந்த படம் சீக்கிரம் எடுங்க. எந்த படத்தை நீங்கள் 2 வருஷம் 3 வருஷம் எடுக்காம இந்த படத்தையாவது 1 இயர் 2 இயர்ஸ்ல எடுத்து இந்த படத்தை சீக்கிரம் ரசிகர்களான எங்களுக்கு விருந்து படைங்க. நாங்கெல்லாம் பார்க்க தயாராக இருக்கோம். விரைவில் எடுங்க, வெளியிடுங்கள், நாங்கள் பார்க்க தயாராக இருக்கோம். நன்றி, வணக்கம்.